Villupuram மாவட்டத்தில் உள்ள வேப்பம்பட்டு பகுதியை சார்ந்தவர் விக்னேஷ்குமார். இவர் விழுப்புரம் பழைய பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து துறை போலீசார் போல உடையணிந்து மக்களுக்கு உதவி வருகிறார். விழுப்புரம் நகரை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு செல்லக்கூடிய எழுபத்தி நான்கு பேருந்துகளின் எண்களையும் செல்லும் இடங்களையும் மனப்பாடமாக சொல்லி அசத்துகிறார் விக்னேஷ்குமார். இது குறித்து விக்னேஷ்குமாரிடம் கேட்டபொழுது போக்குவரத்து அதிகாரி ஒருவர் இந்த வேலையை வாங்கி கொடுத்ததாக கூறுகிறார். மேலும் சம்பளம் மற்றும் அடையாள அட்டை கூட தனக்கு முக்கியமில்லை எனவும் மக்களுக்காக சேவை செய்வதுதான் முக்கியம் என்றும் விக்னேஷ்குமார் கூறுகிறார். விக்னேஷ்குமாரின் தாயார் பேருந்து நிலையத்தில் பூக்கடை நடத்தி வருவதால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அங்கு பணியில் இருந்த போக்குவரத்து அதிகாரிகளுக்கு உதவியாக இருந்ததாகவும் விக்னேஷ்குமார் தெரிவித்துள்ளார். அப்பொழுது முதலே பேருந்து விவரங்களை கூறி உதவி வருவதாக விக்னேஷ்குமார் கூறுகிறார்.
சம்பளம் போட்டுட்டும் ஐடி கார்டு பொறுமையா கூட நம்மளுக்கு கொடுக்கட்டும்.
யார் உங்க வேலைக்கு சேர்த்தது?
எங்க சாருக்கு தான் சொல்லிட்டு ஒன்று போட்டு விடணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு பழைய பஸ் ஸ்டாண்ட்ல ஒன்னா நம்பர் வளவனூர் ஒன்னு கே பில்லூர், ரெண்டாம் நம்பர் பண்ருட்டி, மூணு அக்கரவள்ளி, மூணு பி சேந்தனூர், நாலாம் நம்பர் பண்ருட்டி, நாலு ஏ சேந்தனாடு, அஞ்சு நம்பர் திருவள்ளூர், அஞ்சு ஏ பெரியசல, அஞ்சு ஜே துளங்கப்பட்டு, அஞ்சு டி திருவள்ளூர், ஆறாம் நம்பர் காரம்பிச்சனம், ஆறு ஐ சித்தாத்தூர், ஆறு ஜே கப்பூர், ஆறு எச் கல்பட்டு, ஆறு கே நத்தப்படி, ஏழு நம்பர் நல்ல எட்டாம் நம்பர் அனந்தபுரம், எட்டு அனந்தபுரம், எட்டு அனந்தபுரம், எட்டு ஏ அனந்தபுரம், எட்டு ஏழு புதுவரட்சி, ஒன்பது சின்னதாச்சி, பத்து பெரியதாச்சி, பதினொன்று பொம்பூர், பதினொன்று மயில, பதினொன்று சிக்கரடி, பன்னெண்டு பாசூர், பன்னெண்டு தென்பேர், பதிமூணு சத்தியத்திற்கு, பதினஞ்சு சேகுணத்து, பதினாறு பயகரட்சி, பதினேழு குன்றப்படி, பத்தொன்பது தலானூர், இருபத்தி படார்பட்டி, இருபத்தி ஒன்று சாலை, இருபத்தி ரெண்டு கோயங்கடட்டி, இருபத்தி ரெண்டு கூட, இருபத்தி மூணு கடன்பட்டி, இருபத்தாறு கீழ்மத்தி, இருபத்தி பள்ளிந்தூர், இருபத்தி ஏழு தெனங்காத்தூர், இருபத்தெட்டு செல்லங்கப்ப, இருபத்தெட்டு கரையல்பட்டி, இருபத்தி நத்தம்பட்டு புதூர், இருபத்தொன்பது அள்ளியாடு, முப்பது தலாவப்பட்டு, முப்பத்தி நாகனிப்பா, முப்பத்தி மூணு வரியில், முப்பத்தஞ்சு வேடம்பட்டு, முப்பத்தஞ்சு தாங்கல், முப்பத்தஞ்சு தென்மங்கலம், முப்பத்தாறு கடையம், முப்பத்தேழு ரெட்டினா, முப்பத்தெட்டு இடையப்பட்டு, ஐம்பத்தஞ்சு கீப்பர் மகா, ஐம்பத்தஞ்சு முட்டைப்பாக்கம் மருத்துவமனை, அறுபது பரிகையில் என்பது விக்னேஷ்மா ஊர் கொண்டகை.
ஆ, சூப்பர் சூப்பர் ப்ரோ, சூப்பரா சொல்றீங்க. இவ்வளவு பஸ் விழுப்புரத்துல ஓடுதா?
ஆ இவ்வளவு வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நான் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல டியூட்டி பார்த்தேன். பரமேஸ்வர கிகாமணி டியூட்டில இருந்தாங்களா வயசானவங்க, அவங்க கூட ஹெல்ப் பண்ணிருந்தேன்.
ஆ,
எங்க அம்மா பூ வியாபாரம் பண்ணுவாங்கங்க.
சரி
அதனால எங்க அம்மா கூட வியாபாரம் பண்றவங்க வந்தா, எப்பா நான் காணைக்கு போகணும் எத்தனை மணிக்கு வண்டின்னு கேட்டணுமா, எப்பா கெடாருக்கு போகணும் எத்தனை மணிக்கு வண்டின்னு கேட்டணுமா, வளையம்பட்டுக்கு போகணும் எத்தனை மணிக்கு வண்டின்னு கேட்டுவானாக்கா வந்து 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 கேட்டுன்னு போவான். அந்த மாதிரி கேட்க கேட்க நல்லா என்னை பிடிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டா நல்லா இது பண்ணி கூட வச்சிருந்தாங்க.
சரி. இப்ப விழுப்புரத்துல எத்தனை டவுன் பஸ் ஓடுது?
டவுன் பஸ் இருக்குது விழுப்புரத்துல எழுபத்தி நாலு வண்டி எனக்கு தெரியும் இப்ப.
எழுபத்தி நாலு வண்டி உங்களுக்கு தெரியுது.
ஆமா,
ஆ, யார் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க?
இதெல்லாம் நானா பழைய பஸ் ஸ்டாண்ட் அதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அஞ்சு ஆண்டா பழைய பஸ் ஸ்டாண்ட் டைம் ஆஃப் உள்ள உக்காந்துக்கணும். நானு உள்ளார உக்காந்து இருக்கும். அந்த புத்தகத்தை பார்க்க பார்க்க படிக்க படிக்க நம்மளுக்கு மனப்பாடம் ஏறிடுச்சு.